மன்னர் மரு சகோதரர்களுக்கு உறுதுணையாக போரிட்டு வீரமரணம் எழுதியவர் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் அமமுக சார்பில் நாங்கள் அனைவரும் மிகவும் பெருமை கொள்கிறோம் அமித்ஷா வந்து பாஜக அதிமுக தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைகின்றார் அதாவது கூட்டணியின் முக்கியமான கட்சி இந்திய அளவில் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் அம்மாவுடைய கட்சியின் தலைமையில் சட்டமன்ற பொது தேர்தலை சந்திக்கும்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அவர் அவர் சொல்வதின்படிதான் இன்றைக்கு இங்கே கூட்டணி அமைந்திருக்கிறது ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் உள்ளவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கூட்டணி திமுக வீழ்த்துவதற்கு இன்னும் பலப்பட்டு பலப்பட்டிருப்பதில் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறோம் இன்னும் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் யார் பேசினார் அது உள்கூட்டத்தில் அவர் என்ன பேசுறாரு நம்மளாம் வந்து எல்லாம் சொல்ல முடியாது வெளிப்படையாக எதுவும் சொல்லியிருந்தாருன்னா உங்களுக்கு ஊடகத்திலேயோ இல்லை பப்ளிக் மீட்டிங்லேயோ பேசியிருந்தா நம்ம அதை அதை கருத்தை பற்றி நம்ம சொல்லலாம் நம்ம தவிர யூகங்களுக்கோ தகவல்களுக்கு நம்ம எப்படி பய சொல்றோம் இல்லை எங்கள் கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்திய அளவில் உள்ள கூட்டணியின் தலைமை பொறுப்பில் இருக்கிறது பாஜக அவர்கள் தான் கூட்டணியை இன்னும் பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் அதற்கு நாங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருப்போம் அமித்ஷர் மக்களை பயம் ஒன்றும் கிடையாது அவர் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம போய் பதில் சொல்லிகிட்டு இருக்கோன்னா வர்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தப் போகிறோம் என்பது உறுதி அதனால தான் திமுகவில் முதல்வரில் எல்லாரும் வயத்தின் உச்சத்தில் இருக்காங்க மக்கள் விரோத திமுக ஆட்சியை எங்களது கூட்டணி உறுதியாக வீழ்த்தி நல்லதொரு மக்களாட்சியை மக்கள் விரும்புகிற ஆட்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயதேவம் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே மீண்டும் கொண்டு வருவோம் என்டிஏ கூட்டணி சார்பாக ஏற்கனவே திமுகவும் தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிஜேபி கூட்டணியில மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள் தான் அவர்கள் எப்பயுமே மாத்தி மாற்றி பேசுறது அவர்கள் பேசுவதெல்லாம் பெருசாக எடுத்துக்கோ பயத்தில் அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவோம் உங்க ஊடக நண்பர் வந்து அங்க மதுரையில் கேட்குறப்ப உங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனை இருக்கேன்னா பங்காளி சண்டை இருக்கிறது உண்மை தானே அதான் கேட்குறீங்க அதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு எங்களுடைய ஒரே இலக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் தான் சொல்லி நான் பய சொன்னேன் அதை உங்கள் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு அதை எப்படி வேணாலும் சரி பண்ணீங்க சார்